Hi friends, மையம் மல்லாக்க படுத்து தரணும்னா இதான். இந்த போட்டோ பார்த்தது வந்து எனக்கு ஒரே சிரிப்பு. அதாவது இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரும்போது வீரவசனமா பேசி யார் யாரெல்லாம் எதிர்த்தாரோ அவங்க எல்லாருக்காலுமே வந்துட்டாரு. இதை வேற அவங்களுடைய கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் பயங்கரமா இந்த போட்டோவை போட்டு சோசியல் மீடியால கொண்டாடலாம் பார்க்கும்போது அதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டேன். அதாவது பாத்தீங்களா எப்படி மோடிக்கு நிகரா உட்கார்ந்துட்டு இருக்காரு, எவ்வளவு கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. மத்தவங்க எல்லாம் கூனி குறுகி நிப்பாங்க, இவர் தான் நெஞ்ச நிமித்துட்டு இருக்காரு. எங்களுக்கு பார்க்கும்போது இவர் தான் அடுத்த பிரதமரா வருவார் போல. ஆமா, இந்த மாதிரி நீங்க உருட்டி அடிச்சு செம்பு அடிச்சீங்கன்னா வந்துடலாம். இப்ப எப்படி mp ஆனீங்களோ அதே மாதிரி குறுக்கோழியில 48 நாட்களில் எப்படி பிரதமராக அதே மாதிரி வந்துடலாம். அதாவது என்னத்த சொல்ல, கால கொடுமை அப்படின்னு நமக்கு சொல்லணும்னு தோணுது. அதுலயும் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சித்தாந்தம் கொள்கை வேறாயினும் மாண்பு மிகு, அதாவது Kamalhassan அவர்கள் அதனாலதான் பிரதமர் சந்திச்சாரு. இதே உருட்டதாயா எல்லாரும் விட்டுறீங்க. சித்தாந்தம் கொள்கை வேற, மாண்பு முக்கு நாங்க வந்து சந்திக்கிறோம். அப்ப மத்தவங்க சந்திக்கும் போதும் அதே மாதிரி தானே. இப்போ மாற்று கட்சியில உள்ள எல்லா அரசியல் தலைவரும் யார் சந்திச்சாலும் அவங்களுடைய மாண்பு தான் சந்திக்காங்க. அப்ப அதை மட்டும் விமர்சிக்க வேண்டியது, உங்க ஆட்கள் மட்டும் சந்திச்சா மட்டும் அது சித்தாந்த கொள்கை வேற இருந்தாலும் மாண்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, சோ அதுக்காண்டி சந்திச்சாரு. என்னென்ன உருட்டா உருட்ட வேண்டியிருக்கு. அதாவது Kamalhassan அவர்கள் மேல நமக்கு தனிப்பட்ட ஒரு எந்த ஒரு விமர்சனம் கிடையாது, தனிப்பட்ட முறையில அவரு நம்மளுக்கு என்ன. ஆனா எதுக்கு அவருக்கு மேல இவ்வளவுக்குள்ள நம்ம வந்து விமர்சிக்கணும்? நிறைய பேர் கூட நம்முடைய வீடியோக்களை கேட்காங்க, அதாவது Kamalhassan அவர்கள் vijay அவரை பத்தி ஏதாவது விமர்சனம் பண்றாரா, இல்ல எதுக்காண்டி நீங்க வந்து Kamalhassan அவர்களே டார்கெட் பண்ணி இவ்வளவுக்குள்ள விமர்சனம் பண்றீங்களே ஏன் அப்படின்ட்டு. அதாவது எப்பவுமே தமிழருக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலங்காலமா பண்ணிட்டு இருக்க திராவிட கட்சிகளை நம்ம விமர்சனம் பண்றோம். சோ அப்படி இருக்க சமயத்துல Kamalhassan ஏன் இவ்வளவுக்குள்ள விமர்சிக்கணும்னு கேட்டீங்கன்னா, அவர் மேல அவ்வளவுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதாவது மத்தவங்க மாதிரி ரொம்ப காலமா அவர் மேல எதிர்பார்ப்பு கிடையாது. ஏன்னா அவர்லாம் அரசு கட்சிக்கு ஆரம்பிச்சுட்டு வாராருன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ரஜினிகாந்த் வருவாரு வரமாட்டாரு ஒரு பேச்சு இருந்துட்டே இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் திடீர்னாப்புல அறிவிச்சு மிகப்பெரிய ஃபோர்ஸா வந்தாரு, நம்ம பாட்டு இருந்தோம். அவர் மேலே நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சிருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது Kamalhassan மேல என்ன ஒண்ணு கேட்டீங்கன்னா பெருசா ஒரு எதிர்பார்ப்பு இல்லாட்டாலும் குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு ஒண்ணு இருந்துச்சு. ஏன்னா கேட்டீங்கன்னா அவர் சினிமாலேயே ஒரு வித்தியாசமா பண்ணக்கூடியவர், ஒரு அதாவது அவருக்குன்னு ஒரு தனி ஒரு ஸ்டைல் ஒரு பாணி ஒண்ணு வச்சிருப்பாரு, அதை ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு அப்படின்னு நம்ம வந்து இங்க உள்ள அதுவும் அவர் வந்த வேகத்தை பார்க்கணுமே. ரிமோட்டை தூக்கி டிவி எல்லாம் உடச்சிட்டு வரும்போது சரி ஏதாவது ஒண்ணு அவர் வித்தியாசமா பண்ணுவாருப்பா, இங்க யூஸ்வல் உள்ள கட்சி மாதிரி கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரத்துல அப்பெல்லாம் வீரவசனம் பேச்சு கட்சியா இருந்துச்சு. கடைசியில ஒரே ஒரு தேர்தல், அது Dmk ஜெயிக்க வச்சுட்டு இவரும் கட்சியை கொண்டு அங்க அடகு வச்சுட்டு அங்க போய் சேர்ந்துட்டாரு. இப்ப அதை கொஞ்சம் கூட கொஞ்சம் எதுவுமே இல்லாம காலத்தின் கட்டாயம், அதனாலதான் அங்க வந்து சேர்ந்திருக்காங்க. காலத்தின் கட்டாயமே இல்ல உங்களுடைய அவசியமா ஒத்த mp சீட்டுக்காண்டி? அப்ப இதான் நோக்கம்னா ஓப்பனா சொல்லிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசு கட்சியை மக்கள் நீதி மையம்னு ஆரம்பிச்சிக்க வேண்டாமே. Dmk லேயே போயிட்டு ஒரு கேட்டா கொடுக்க போறாங்க, உங்களுக்கு தான் பாப்புலாரிட்டிக்கு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, எல்லாமே இருக்கு. சோ அப்ப என்னுடைய நோக்கம் என்ன கேட்டீங்கன்னா அந்த டைம்ல அதாவது ரஜினிகாந்த் வர்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. உடனே இவர் வந்துட்டாரு. வந்து இவர் வந்து என்னன்னா Dmk ஜெயிக்க வைக்கிறக்காக நீட்டா ஒரு கேம் ஆடி ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டாரு. சோ அப்ப நம்ம கோவம் வருமா வராதா? அது என்னன்னா இது, இதுக்கா இவ்வளவுக்குள்ள வீரவசனம் பேசிட்டு வந்து இங்க உள்ள ஏழை மக்கள் எல்லாம் ஏமாத்திக்கிட்டு இதை வேற மொத்தமெல்லாம் தூக்கி பிடிச்சி கொண்டாடுறத பார்க்கும் போதும் அப்ப நம்ம அதை விமர்சிக்காம எப்படி இருக்க முடியும்? சோ அதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து Kamalhassan அவர்கள் ஏதாவது பண்ணும்போது நம்மளுக்கு அது எரிச்சலா இருக்கு, பாக்குறதுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும் தெரியுமா? அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் அவர் விமர்சிக்கும். மத்தபடி அவர் பண்றது எதையும் விமர்சிக்க போறது இல்ல. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் போதும் அது மட்டும் இல்ல, இப்ப நாட்டுல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இவர் வந்து பாத்தீங்கன்னா திரைப்படங்கள்ல சமூக நீதி பேசுவாரு, சமூக புரட்சிகரமான படம் இருக்கக்கூடிய இவர் ஒண்ணு, அதுக்கு விதைப்பட்டதே இவர் தான் சொல்லலாம். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல அப்ப ஒரு குடிமகனா இருக்கும் போதே நிறைய பேர் சமூக முறையில குரல் கொடுக்கும் போது ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்தவர் அப்ப அதுக்கு எதிரான குரல் கொடுக்க மாட்டார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி ஏதாவது பண்ணும் போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆலமர கட்சி தானே, சோ அவங்களுக்கு மட்டும் முரட்டு முட்டா, அதாவது எப்படி வந்து திருமாவளவன் அவர்கள் கொடுக்காரோ அதே மாதிரி இவரு கொடுத்துட்டு இருக்காரு. சோ அதுக்கு மட்டும் தான் வாய் திறப்பாரு, அது முரட்டு செம்படிக்கிறது மட்டும் தான், மத்ததுக்கெல்லாம் எதிராக வாய் திறக்கவே மாட்டாரு. அப்ப நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுமா தோணாதான்? அதாவது இதே பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிச்சுக்கிட்டு பயங்கரம் இது பண்ணிட்டு இன்னைக்கு மாண்புக்காண்டி போய் சந்திச்சாரா? எல்லாரும் அப்ப அப்படித்தானே சந்திப்பாங்க, வேற எதுக்காண்டி போய் சந்திக்க போறாங்க? இல்ல நான் கேட்கறது உண்மையா இல்லையா? அதை ஒழுங்கா பதில் சொல்லணும். அப்புறம் Kamalhassan ஏன் விமர்சிக்கணும் இதுக்காண்டி விமர்சிக்கும்? இங்கே ஏன் அடுத்தாப்புல செம்படிக்கிறது முட்டு கொடுக்குறது ஏன் நீங்களும் ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு வரணும் அப்படின்னு நம்ம கேட்க தோணுமா தோணாதா? இல்ல கடைசி காலத்துல எப்ப எங்க சினிமால வந்து இன்னும் ஒண்ணுமே இல்ல, அங்க வந்து நாங்க எதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு என்ன வந்து கள்ள கட்ட முடியாது, வியாபாரம் ஆகல, அதனால நாங்க வந்து அரசியலுக்கு வர போறோம்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வர்றதுக்கு நீங்க நேரே ஓப்பனா சொல்லிட்டு வந்துடலாமே. ஏதாவது கட்சியில போயிட்டு நீங்க நம்ம இன்னும் ஒரு சீட்டை வாங்கிட்டு போனா உங்களை யாரு வந்து விமர்சனம் பண்ண போறா? எப்பா அவருக்கு முடியலப்பா, அவர் ஏதோ பண்ண நினைக்காரு, ஏதோ ஒண்ணு அவருக்குன்னு ஒரு பதவி வேணுக்காண்டி போயிட்டாங்க. ஆனா அப்படி வீரவசனம் பேசி பயங்கரமா அந்த குக்கிரிச்சு வந்தார்ல, அதனாலதான் திரும்ப திரும்ப அவர் விமர்சிக்க நம்மளுக்கு தோணுது. இல்லைன்னா மத்தபடி ஏன் நம்ம விமர்சிக்க போறோம்? இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சில பேர் அதாவது இந்த விமர்சன வாய்கள் வாடகை வாய்கள் இருக்குல்ல, விஜயோடைய ஒழுக்கத்தை பத்தியும் அவர் இந்த அரசியலுக்கு வந்து என்ன கிளிக்க போறாரு, குடும்பத்தையும் ஒழுங்கா பாக்க தெரியல, அவருடைய பொண்டாட்டி இல்ல பிள்ளைங்க இல்ல, அவர் எதையும் பார்க்கல வைக்கல, வேகப்பட்ட விமர்சனம் பண்றானுங்க, கூத்தாடி விமர்சனம் பண்றானுங்க. சோ அப்படிப்பட்ட அந்த வாடகை வாய்கள்லாம் கமல் அவர்களை விமர்சிக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் அங்க முரட்டு முட்டை அடிச்சிட்டு இருக்காருல்ல. இல்ல Kamalhassan எல்லாம் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாருன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். சோ அப்படி இருந்தா இப்போ ஒருத்தவங்களுடைய பர்சனல் நம்ம பேசக்கூடாது, அதனால பேசல, இருந்தாலும் எக்ஸாம்பிள் சொல்றோம். சோ அப்போ vijay அவர்களை கூத்தாடி கூத்தாடி விமர்சிக்கிற அந்த வாடகையெல்லாம் ஏன் கமலை விமர்சிக்க மாட்டேங்குது? அப்போ உங்க ஆளுங்கட்சி 75 பாரம்பரிய கட்சிக்கு முரட்டடியா அடிச்சா நீங்க அப்படியே vijay தூக்கி பிடிச்சு கொண்டாடுவீங்க, அப்படிதானே? இதுக்கெல்லாம் பேர் என்ன? இப்படிலாம் நீங்க நடத்துறதுக்கு பேரு ஒரு அரசியல் என்ன? அதை எல்லா மக்களும் ஏத்துக்கணுமா? கேவலமா இருக்கு. சரி, ஓகே, சரி, நம்ம இதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த சென்னை கிண்டியை சேர்ந்த அந்த பகுதியில, அதை அருகில உள்ள பகுதியில உள்ள ஒரு நிர்வாகி, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பேனர் கிழிக்கப்பட்ட விவகாரத்துல மார்க்சிஸ்ட் கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்திருக்காங்க. அவருடைய முகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்கு. சோ இப்படி ஒரு சம்பவம் தான் பரபரப்பா ஏற்பட்டுருந்துச்சு. அதை காலையிலேயே நான் பார்த்தேன். சோ எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது ஒரு கட்சியில இருந்து, அதாவது அவர் ஏன் வந்து அவர் தாக்கப்பட்டான்னு சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அவங்களுடைய வீட்டுல உள்ளவங்க, அவர் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா Dmk கட்சியில இருந்திருக்காரு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிவிகேக்கு மாறி இருக்காரு. இப்ப நிறைய இளைஞர்கள் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி Dmk ஏடிஎம்கேல இருந்திருப்பாங்க. இப்ப டிவிகே கட்சி vijay அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தோம்னா ஒரு ஈர்ப்பு பச்சுதல், அவர் ஏதாவது வித்தியாசமா பண்ணுவார், ஒரு மாற்று அரசியல் சொல்லிட்டு போறது இயல்பு தானே. சோ அதுக்காக காலங்காலமா ஆண்ட கட்சி ஆளுங்க கட்சி இங்க இவ்வளவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ரிவெஞ்ச் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல உண்மை என்ன, அவங்களுடைய தனிப்பட்ட காரணமானு கேட்டா தனிப்பட்ட காரணமே தெரியல. ஒரு பேனர் இருந்துச்சா, டிவிகே கூடிய பேனர் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க, அதை வச்சது பாத்தீங்கன்னா அந்த நபர் தான், ஸ்ரீராம் தான் அவருடைய பேரு. டிவிகேல உறுப்பினர் கூடிய, அதாவது Dmk இருந்து டிவிகே வந்தவர். சோ அவரை வச்ச பேனரை பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கிழிச்சிருக்காங்க. சோ கிழிச்சவங்களே தட்டி கேட்டிருக்காரு. சோ அதனால பாத்தீங்கன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. சோ இதை பார்க்கும்போது தான் ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, அதாவது இவ்வளவுக்குள்ளாவ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் உங்க கட்சியில மட்டும் தான் எல்லாரும் சேரணுமா, மாற்று கட்சியில போய் சேரக்கூடாதா, அதுவும் vijay கட்சியில போய் சேரக்கூடாதா, என்னப்பா இவ்வளவுக்குள்ளான ஆக்ஷன் எடுக்கீங்க? இல்ல எனக்கு தெரிஞ்சு இதுக்கே எப்படி பண்றீங்கன்னா, அதாவது அது மட்டும் சொல்லல, இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய வீட்டுல அந்த ஸ்ரீராம் இருக்காருல்ல, இப்ப வந்து தாக்கப்பட்டார்ல, அவரு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கட்சி கொடி, டிவிகே கட்சியோட கொடியை பறக்க விட்டுருக்காங்க. சோ அது வேற இவங்களுக்கு பாத்தீங்கன்னா காண்டாம். சோ அதனால பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்திருக்காங்க. நான் கேக்குறேன், இதுக்கே எப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, எல்லா தமிழ்நாட்டுல உள்ள பாதி வீடுகள் மேல வந்து டிவி கொடி தான் பறக்க போகுது. சோ அப்ப என்ன பண்ணுவீங்க, எல்லா டீம்மேட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்ப்பை காட்டுவீங்களா? என்னங்க இதெல்லாம் ஜனநாயக நாடு தானே, எல்லாரும் தான் அரசு கட்சியா இருக்கலாம், அவங்க பிடிச்ச கட்சியில போய் சேர்றாங்க. உங்க இதே ஆலமர கட்சியில எத்தனை கட்சியில இருந்து மாறி மாறி இங்க இருக்கிற அமைச்சர்கள் பாதி பேர் ஏடிஎம்கே வந்து வந்தவங்க தான். சோ அப்போ அதாவது என்ன இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புரியல. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்க இருக்க போறாங்க, பிடிக்கலன்னா போக போறாங்க. இதுல என்ன கட்டாயப்படுத்தி எங்க கட்சியில தான் இருக்கணும், எங்க கட்சியில போனா இருக்குது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு மனநிலை? சோ இதை வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த கிண்டி அருகே உள்ள அந்த தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள அமைப்பாளர் எல்லாருமே அவருக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அந்த ஏரியால கொஞ்சம் பாதுகாப்பு இன்மையா இருக்குங்கிற மாதிரி அவங்க தகவல் வருது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேலிடத்துக்கு காவல்துறைக்கு கவனத்துக்கு எடுத்துப்பாங்க. இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன கேட்டீங்கன்னா இப்ப அரசியலமைப்பு ஆயாச்சு, தனிப்பட்ட ஒருத்தரா போகக்கூடாது. ஒரு டிவி கட்சியில ஒருத்தர் இருக்காருன்னா அந்த கட்சியில உள்ள எல்லாருமே அவருக்கு வந்து உறுதுணையா இருக்கணும். சோ இப்ப இந்த வழக்கறிஞர்னால அங்க போயிட்டு அவருக்கு ஆறுதலா போய் அதுக்கு என்ன பண்ணணுமோ, சட்ட விதிமுறை என்னத்தை மேற்கொள்ளணுமோ அதெல்லாம் மேற்கொள்ளணும். இனிமேல் இதே மாதிரி தமிழ்நாட்டுல எந்த ஒரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்படாத பண்ணணும். இப்ப யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படும் போதே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உஷாராகி நீங்க அதை வந்து எப்படி கொண்டு போறீங்க, காவல்துறையை அணுகி எந்த மாதிரி கொண்டு போறீங்களோ அப்பதான் மத்த இடத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு பயம் வரும். எப்பா டிவி கட்சிக்காரனை தொட்டா நமக்கு இந்த பாதிப்பு வரும், அவங்க சும்மா விட மாட்டாங்க, எல்லாரும் ஒண்ணு சேர்த்துருவாங்க, அதை சட்ட ரீதியா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பாதிப்பு வந்துடும், சோ வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்ப நீங்க ஒருத்தருக்கு ஏற்படும் போதே நீங்க கண்டுக்காம நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த நிகழ்வு நடைபெறும். சோ அதனாலதான் இந்த விஷயத்த நான் வலியுறுத்தி இதுல பேசணும்னு நினைச்சேன். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. யாருக்கு டிவி கட்சியில யாராவது ஒருத்தருக்கு என்ன பாதிப்புனாலும் எல்லாரும் குரல் கொடுங்க. அதுக்காக இப்போ ஒரு சில பேர் அந்த சமூக வலைதளங்கள டிவி கட்சியை சேர்ந்தவங்க இருக்க இந்த பதிவை பத்தி பேசியிருந்தாங்க, நல்ல விஷயம் தான். ஸோ எல்லாரும் அதை எடுத்து மேற்கோள் காட்டி பேசணும். ஸோ ஏன்னா நிறைய இடங்களில் இந்த மாதிரி சின்ன சின்ன சச்சரவுகள் நடக்கும் போதே நம்ம வந்து பாத்தீங்கன்னா தடுத்துட்டோம் அப்படின்னா பெரிய பாதிப்புகள் யாருக்கும் வராது. சோ அதனால நான் சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா இங்க உள்ள ஆலமர கட்சி எந்த அளவுக்கு வலிமையான அதிகார பலத்தையும் பண பலத்தையும் கொண்டுள்ள கட்சின்னு தெரியும். சோ இப்பவே எப்படின்னா தேர்தல் நெருங்குற சமயத்தெல்லாம் ரொம்ப உக்கிரமா இருப்பாங்க. சோ அதெல்லாம் தடுக்கணும்னா நீங்க இப்பவே பாத்தீங்கன்னா அதுக்குண்டான பலமா நீங்க மாறணும், ஒற்றுமையா இருக்கணும். சோ அதுதான் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப நான் தான் வலியுறுத்திட்டு இருக்கேன், ஒற்றுமையா இருங்க, வெற்றி நமது. சரி, இன்னைக்கு நம்ம பேசுற வீடியோல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு, இல்ல இது சரி இது தவறு ஏதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன்.